Welcome back. இது உங்கள் new world of education zoology YouTube channel. Good morning everyone. Happy new year to all. Today we will see about, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பிளாஸ்மா சவ்வு யூனிட் த்ரீ. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். அண்ட் ஆல்சோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் ஆல்சோ உங்கள் தமிழ் மீடியத்தில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட கமெண்ட், கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூனிட் த்ரீயில் வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எஸ், நான் வந்து கண்டிப்பாக வரிசையாக தான் வந்து யூனிட் வைஸாக தான் நான் போவேன். நான் சிலபஸை வந்து டைப் பண்ணுறேன், அந்த நிறையா இருக்கிறதுனால டைப்பிங் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. நான் கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நான் அப்லோட் பண்ணிடுறேன் சிலபஸை. அண்டு யூஜி பிஜிக்கு ஒரு சி சின்ன சேஞ்சு தான் வரும். அதனால யூஜிக்கு இப்போ போடுறேன். பிஜிக்கு யூஜி எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் பிஜியோட சிலபஸை வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அண்டு யூனிட் வைஸாக தான் போகிறேன். ஓகேவா? சில பேர் கேட்டிருந்தீங்க யூனிட்டு ஃபுல்லாக கவர் ஆகுமா அப்படின்னு. நான் ஒவ்வொரு டாபிக் வைஸாக தான் போகிறேன். யூனிட் ஒன் பை ஒன்னாக எதையும் ஒமிட் பண்ணாமல், அப்படி ஒமிட் பண்ணால் கூட சொல்லிடுவேன் எது ஒமிட் பண்ணுறேங்கிறத. அதை வந்து அது இம்பார்ட்டண்ட்டாக இல்லாமல் இருக்கும், அதனால ஒமிட் பண்ணுவேன். அப்படி இருக்கிறதையும் அந்த யூனிட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுறதுக்குள்ளேயும் நான் இடையில வந்து அப்லோட் பண்ணிடுறேன் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ டவுட் பட வேண்டாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து யூனிட்டே கர கிளியராக தெரியலைன்னு நல்லா தெரியுது. அண்ட் ஆல்சோ எதை படிக்கிறது என்னங்கிற ஒரு கன்ஃபியூசன் இருக்குது எல்லாருக்கும். ஸோ அதனால நான் நம்ம சேனலை பொறுத்தவரை நம்ம வந்து கரெக்டாக யூனிட் வைஸ் தான் போகிறோம். அதனால அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். அண்ட் முடிஞ்ச அளவு எவ்வளோ மேக்ஸிமம் பாயிண்ட் கொடுக்க முடியுமோ, ஸ்டார்டிங்கில் வேணால் கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டிருப்போம். ஆனால் இப்போ வர வர பிஜிக்கும் சேர்த்து போடுறதுனால மேக்ஸிமம் பாயிண்ட் எவ்வளவு எடுக்க முடியுமோ ஒரு டாபிக்லேருந்து அவ்வளவு தான் எடுத்து போடுறோம். ஸோ அதனால நீங்கள் வந்து ஓரளவு இதை பார்த்தா போதும். நோட்ஸு கேட்குறீங்க, நோட்ஸ் வந்து என்னால் ரெடி பண்ண முடியலை. நான் ஸ்கூலுக்கும் போய்க்கும் மற்ற வேலையும் இது வீடியோ போடுறது எனக்கு கொஞ்சம் க பேர்டனாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லையா, படிக்கிறவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் போடுறேன். ஸோ எனக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து நோட்ஸ் வந்து கொடுக்குறேன். அப்படி நோட்ஸ் கொடுக்காத பட்சத்துக்கு தான் நான் வந்து கொஞ்சம் எலாபரேட்டாகவே எழுதிடுறேன். அப்படியே வேர்ட்ஸாகவே சென்டென்ஸாகவே எழுதிடுறேன். முடிஞ்சளவு நான் பார்க்குறேன், போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைட்டோபிளாசத்தை புறச்சூழலில் இருந்து பிரிக்கும் லிப் lipid மற்றும் புரோட்டீனாலான ஒரு அரை கடத்தும் சவ்வு பிளாஸ்மா சவ்வு. இதுல வந்து மூணு கொஸ்டின்கான ஆன்சர் இருக்கு. என்னன்னா சைட்டோபிளாசம் வந்து செல்லுக்குள்ள என்ன இருக்குன்னா செல்வால் இருக்கும். அனிமல் செல்லுங்கும் போது செல்வால் இருக்காது. ஓகேவா? பிளாஸ்மா சவ்வு இருக்கும். எது இது என்ன, இதோட ஃபங்க்ஷன் என்னன்னா சைட்டோபிளாசத்தை வந்து ஒரு ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸான சைட்டோபிளாசத்தை வெளிப்பகுதியிலேருந்து புறச்சூழல்லேருந்து பிரிக்கிறது தான் இதோட வேலைங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தெரியுது. அண்ட் செகண்ட், இது எதனால ஆக்கப்பட்டிருக்குன்னா lipid மற்றும் புரோட்டீனால ஆக்கப்பட்ட ஒரு அரை கடத்தும் சவ்வு. அப்படின்னாலே செமி என்ன சொல்லுவோம், செமி பெர்மியபிலிட்டி அப்படின்னாலே அரை கடத்தும் சவ்வுனா எல்லா மாலிகுல்ஸையும் உள்ள விடாது.
செலக்டடா சில மாலிகுல்ஸை மட்டும்தான் வந்து உள்ள அலோவ் பண்ணும். அப்போ மூணு கொஸ்டினுக்கான ஆன்சர் ஒரே கொஸ்டினா நம்ம போட்டிருக்கோம். சைட்டோபிளாசத்தை புறச்சூழலில் இருந்து பிரிக்கும் lipid மற்றும் புரோட்டீனாலான ஒரு அரைக்கடத்தும் சவ்வு தான் இந்த பிளாஸ்மா சவ்வு அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அண்டு இதுல எதுல எல்லாம் இருக்காது அப்படின்னா அனிமல் செல்ஸ்லயும் மைக்கோபிளாஸ்மாவிலையும் வந்து என்ன இருக்காதுன்னா இந்த செல் சுவர் இருக்காது. ஓகேவா? செல் சுவர் இல்லாம அதுக்கு பதிலா என்ன இருக்கும்னா இந்த பிளாஸ்மா சவ்வு தான் அங்க வந்து ஃபர்ஸ்ட் லேயராகவே வந்து இருக்கும். ப்ரொடெக்டிவ் லேயராகவே இந்த பிளாஸ்மா சவ்வு தான் வந்து இருக்கும். ஓகேவா? எல்லாத்துலயும் மற்ற செல் தாவர செல்லா இருக்கட்டும் மற்ற எல்லாத்துலயும் செல் சுவர் தான் ஃபர்ஸ்ட்ல வந்து இருக்கும், செல் வால் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும். அது அதுக்கு அடுத்து தான் வந்து என்ன இருக்கும்னா இந்த பிளாஸ்மா சவ்வு இருக்கும். பட்டு விலங்கு செல்லையும் மைக்கோபிளாஸ்மாவிலையும் என்ன இருக்காதுன்னா செல் வால் இருக்காது. That is cell wall mean cell சுவர் அது இருக்காது. அதுக்கு பதிலாக பிளாஸ்மா சவ்வு தான் வந்து இருக்கும். அண்ட் இதோட வேறு பேர்கள் என்னெல்லாம் இதுக்கு வேறு பேர் சொல்லி கூப்பிடுறோம்னா மைட்டோபிளாஸ்மிக் மெம்பரேன், செல் சவ்வு, பிளாஸ்மா படலம், பிளாஸ்மா லெம்மா. இது எல்லாமே எதை தான் குறிக்குது அப்படின்னா வந்து இந்த பிளாஸ்மா சவ்வை தான் வந்து குறிக்குது. அண்டு இந்த பிளாஸ்மா சவ்வு அப்படிங்கிற இந்த சொல்லை யார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேர்ம் பண்ணது அப்படின்னா நாகெல்லி எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்து இந்த பிளாஸ்மா சவ்வு அப்படிங்கிற இந்த செல் மெம்பரேன் அப்படிங்கிற டேர்மை வந்து காயின் பண்ணாங்க. அண்டு இதோட வேதி கூட்டமைவு கெமிக்கல் காம்போசிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொழுப்பு, protein, carbohydrate இதுதான் வந்து இதுல இருக்கிற கெமிக்கல்ஸ். இதுல என்னெல்லாம் என்னென்ன பர்சன்டேஜ்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹியூமன்ல வந்து lipid கொழுப்பு ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ் இருக்கு. மே அண்ட் protein பார்த்தோம்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு. நெக்ஸ்ட் carbohydrate வந்து எயிட் எயிட் பர்சன்டேஜ் வந்து இருக்கு இது ஹியூமன்ல. அதே மைட்டோகாண்ட்ரியாவோட உட்சவ்வுல வந்து இன்னர் மெம்பரேன்ல பார்த்தோம்னா செவன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கொழுப்பு இருக்கு, four twenty four percentage protein இருக்கு அண்ட் கார்போஹைட்ரேட்டே கிடையாது. மயலின் உரையில பார்த்தோம் அப்படின்னா நர்வ்ஸோட மயலின் உரை இருக்குல்ல, அதுல பார்த்தோம்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் கொழுப்பும் செவன்டி நைன் பர்சன்டேஜ் புரோட்டீனும் த்ரீ பர்சன்டேஜ் வந்து கார்போஹைட்ரேட்டும் வந்து இருக்குது. இப்போ கொழுப்பு வந்து அதிகமா இருக்கிறது என்னன்னா கொழுப்பு தான் வந்து இருக்கு. ஓகேவா? லிப்பிட்ஸ் தான் இருக்கு. அந்த லிப்பிட்ஸ் என்ன வேரியேஷன்ல இருக்குன்னா பாஸ்போ லிப்பிடாவும் ஸ்பிங்கோ லிப்பிடாவும் கிளைகோ லிப்பிட்ஸாவும் ஸ்டீரால்ஸாவும் வந்து இருக்கு. நம்ம கொழுப்புன்னு சொல்லும் போது அதுல நாலு டைப்ஸான லிப்பிட்ஸ் வந்து இங்க இருக்கு. Phospholipid, sphingolipid, glycolipid, sterols. And இந்த பாஸ்போலிப்பிடே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாஸ்போலிப்பிட் அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அசிட்டிக் பாஸ்போலிப்பிடாவும் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நியூரல் பாஸ்போலிப்பிடாவும் இருக்கு. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அசிட்டிக் பாஸ்போலிப்பிட், அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா ஸ்பிங்கோமைலின் சொல்லலாம். அப்ப ஸ்பிங்கோமைலின் என்னங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா அசிட்டிக் பாஸ்போலிப்பிடுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
அது கம்மியா இருக்கு. நியூட்ரல் தான் வந்து அதிகமான பர்சன்டேஜ் இருக்கு. என்னன்னா நியூட்ரல் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கு. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா பாஸ்படில் டைல்கோலின் அண்டு பாஸ்படில் டைல்செரின் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ரெண்டு வகையான நியூட்ரல் கொழுப்பு வந்து பிரசன்டா இருக்கு பாஸ்போலிபிட்ல. அண்ட் மைட்டோகாண்ட்ரியாவோட இன்னர் மெம்பரேன்ல பார்த்தோம்னா கார்டியோலிபின், இது பிஜிடிஆர்பி கொஸ்டின், அதனாலதான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கார்டியோலிபின் மட்டும் வந்து அதுல கிடையாது. அப்படி இருந்து அப்படி ஒருவேளை இருக்குன்னா ரெஸ்ட்ரிக்டடா இருக்கும், குறைச்ச அமௌண்ட்ல ப்ரொபோர்ஷன்ல தான் வந்து இருக்கும். கார்டியோலிபின் அப்படிங்கிற அந்த கொழுப்பு மட்டும் மைட்டோகாண்ட்ரியாவோட இன்னர் மெம்பரேன்ல உச்சவுல வந்து இருக்காது, மேக்சிமம் இருக்காது. அப்படி இருந்தா குறைவான அளவுல அது வந்து இருக்கும். மற்ற லிபிட்ஸ் எல்லாம் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி என்ன சொன்னோம்னா இது மை மைட்டோகாண்ட்ரியாவோட இன்னர் மெம்பரேன்ல செவன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கொழுப்புன்னு சொல்லியிருந்தோம். அந்த செவன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ்லையும் இந்த கார்டியோலிபின் அப்படிங்கிற கொழுப்பு மட்டும் கம்மியா இருக்கு, அப்படி இல்லைன்னா இல்லாம இருக்கு. அண்டு இந்த கொழுப்புக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கு. என்ன அப்படின்னா இந்த லிப்பிடுக்கு வந்து ஆம்பிபாத்திக் தன்மை உடைய லிப்பிட்ஸ் வந்து இருக்கு. ஆம்பிபாத்திக் அப்படின்னா துருவத்தன்மைன்னு சொல்லுவோம் தமிழ்ல. அப்படின்னா என்ன அப்படின்னா இதுதான் வந்து லிப்பிடோட ஸ்ட்ரக்சர், இப்படிதான் இருக்கு அந்த லிப்பிட்ஸ். அதுல பார்த்தோம்னா ஒரு தலைப்பகுதி ஒரு வால் பகுதி இருக்கு. தலைப்பகுதி அப்படின்னா மேல உள்ள தலை மாதிரி இருக்கு பாருங்க, அது அது வந்து நீர் விரும்பும் பகுதியா இருக்கு. தண்ணி இருக்கு பத்தியெல்லாம் அதை வந்து விரும்புற பகுதியா வந்து இருக்கு, நீர் விரும்பும் பகுதி. இது வந்து தலைப்பகுதி, இதை வந்து ஹைட்ரோபிலிக் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஆப்போசிட்ல வால் மாதிரி இருக்கிற பகுதி நீர் வெறுக்கும் பகுதி, நீர் வெறுக்கும் வால் பகுதி, இதை வந்து ஹைட்ரோபோபிக் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேவா? அந்த வால் பகுதியை சுத்திலும் வாண்டர் வால் உறை, இது வந்து one time P G T R B question and also U G T R B question கூட. ஓகேவா? வாண்டர் வால் உறை அப்படின்னு வந்து சொல்றோம். ஏன் இந்த வாண்டர் வால் உறை அப்படின்னா இது வந்து இந்த இங்க போட்டிருக்கேன் பாருங்க, இதுதான் ஒரு ரெண்டு லேயர்ஸா பை லேயரா வந்து இது இப்போ இருக்கும். நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து சொல்லி பார்த்திருக்கோம் பிளாஸ்மா சவ்வை வந்து பை லேயர் ஸ்ட்ரக்சர்ல இருக்கும்னு. அப்ப இந்த பை லேயர் ஸ்ட்ரக்சரா இருக்கும்போது இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈக்குவலா இருக்கிறதுக்கு இந்த வாண்டர் வால் விசை தான் வந்து இந்த வாண்டர் வால் உரை ப்ரொடியூஸ் பண்ற அந்த வாண்டர் வால் விசை தான், ஃபோர்ஸ் தான் என்ன செய்யுது அப்படின்னா ரெண்டையும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈக்குவலா வந்து வச்சிருக்கு. ஓகேவா? நேருக்கு நேரா வச்சிருக்கிறது யாரு அப்படின்னா அந்த வாண்டர் வால் விசைனாலதான் அது ஒண்ணுக்கு ஒண்ணு நேர் நேரா பிணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது எங்க பிரசன்ட் ஆயிருக்குன்னா அந்த வால் பகுதியை சுத்திலும் பிரசன்ட் ஆயிருக்கு. இது வந்து அந்த லிப்பிட்ஸ்ல உள்ள இம்பார்ட்டன்டான பாயிண்ட்.
யூடியூப் பார்த்தியா? பையன் இது சொல்றது கேட்டு.
அண்டு நெக்ஸ்ட் பார்க்க போறது என்ன அப்படின்னா வந்து protein. புரோட்டீன்ல வந்து டூ டைப்ஸான protein வந்து இருக்கு. அது வந்து பொசிஷன் அடிப்படையில வந்து அதோட இட அமைவு அடிப்படையில அதை ரெண்டா பிரிக்கிறோம். வெளிப்புற protein அண்டு ஒருங்கமைந்த protein அப்படின்னு சொல்லுவோம்.
இது வந்து பெரிஃபெரல் அண்டு இன்டெக்ரல் protein அப்படின்னு சொல்றோம். எங்க அப்படி எப்படி இருக்கு இடம் அப்படின்னா, வெளிப்புறம்னாலே வெளியில சைட்ல. இங்க பார்த்தோம்னா இது இடையில இருக்கிறதுக்கும் வெளியில இந்த லிப்பிட்ஸ் சென்டர்ல இருக்கு, அதுக்கு மேல கிரீன் கலர்ல இருக்கிறது வந்து protein, அது வந்து வெளிப்புற protein சொல்றோம். அதே வந்து அதுக்கு குறுக்கே பாருங்க இருக்கு பெருசா, சைஸ்ல பெருசாவும் அதே நேரத்துல அந்த லிப்பிட்ஸுக்கு இடையில வர்றதுக்கு பேரு ஒருங்கமைந்த protein. சோ அது இருக்கிற இடத்தை பொறுத்து நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். அண்ட் நெக்ஸ்ட் அதோட ஃபங்க்ஷன் அடிப்படையில மூணா பிரிக்கிறோம். அமைப்பு protein, நொதி protein அண்ட் கடத்தும் protein அப்படின்னு சொல்லி த்ரீ டைப்ஸான புரோட்டீன்ஸா நம்ம செயல்பாடு அடிப்படையில வந்து பிரிக்கிறோம். இப்ப இந்த அமைப்பு protein அப்படின்னா எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா இன்சுலின், லிவர்ல உள்ள இன்சுலின் வந்து அமைப்பு புரோட்டீனுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஓகேவா? அண்டு நொதி புரோட்டீன்னா அமில பாஸ்பேட்டேஸ் வந்து நொதி புரோட்டீனுக்கு எக்ஸாம்பிள். ஒரு தேர்ட்டி டைப்ஸான நொதி என்சைம்ஸ் புரோட்டீன்ஸ் வந்து protein என்சைம்ஸ் வந்து இங்க பிரசன்டா இருக்கு, அது அடுத்தடுத்து பார்ப்போம். And carrier protein, that is transport protein சொல்லுவோம். கடத்து protein வந்து இந்த இந்த இன்டெக்ரல் protein கூட வந்து என்னன்னா ஒரு கடத்து protein தான். ஏன்னா இது வாட்டர் மாலிகூல்ஸை வந்து என்ன செய்யும்னா இப்படி நீர்ல க நீர்ல கரையாத கரையக்கூடிய பொருள்கள் பா போலார் பாடிஸ்ன்னு சொல்லுவோம், நான் போலார் பாடிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த போலார் பாடிஸை என்ன செய்யும் அப்படின்னா இது வழியா வந்து ரிலீஸ் பண்ணும். இந்த கரையக்கூடிய போலார் பாடிஸை வந்து இந்த இன்டெக்ரல் protein அந்த சைடு இருந்து இந்த சைடு கொண்டு வரும், கடத்தும். ஸோ இந்த இன்டெக்ரல் protein கூட கடத்து புரோட்டீனுக்கு ஒரு எக்ஸாம்பிள். Next carbohydrate. Carbohydrate அப்படின்னா அதுல வந்து மோனோசாக்கரைடு, ஆலிகோசாக்கரைடு, பாலிசாக்கரைடு இப்படி இருக்கும். இங்க வந்து ஆலிகோசாக்கரைடு தான் வந்து இருக்குது. ஓகேவா? இந்த பிளாஸ்மா மெம்பரின்ல ஆலிகோசாக்கரைட்ஸ் தான் வந்து இருக்குது. அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சிக்ஸ் டைப்ஸான குளுக்கோஸ் மாலிகூல்ஸா வந்து இருக்கு. என்னென்னா N acetyl muraminic acid, sialic acid. இதுவும் வந்து யூஜிடிஆர்பி கொஸ்டின் இது. என் அசிட்டைல் மியூராமினிக் ஆசிட் அப்படி இல்லைன்னா அதோட இன்னொரு நேம் என்னன்னு கேட்டிருந்தாங்க, that is sialic acid. And N acetyl D glucosamine, N acetyl D galactosamine, D galactose and L fucose and D mannose. So இந்த சிக்ஸ் டைப்பான ஆலிகோசாக்கரைடு தான் வந்து பிளாஸ்மாவில் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா இந்த N acetyl muraminic acid or sialic acid and N acetyl D glucosamine, N acetyl D galactosamine. இதை கூட கொடுத்து கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா இது ஆல்ரெடி வந்து பிஜிடிஆர்பியில் கேட்ட கொஸ்டின். ஆல்ரெடி நான் வந்து அந்த அனிமல் செல்ஸ், யூகேரியாட்டிக் செல்ஸ் நடத்தும் போதே பிளாஸ்மா சவ்வுல இதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஓகேவா? அண்டு இது வந்து அது இல்லாம D galactose, L fucose, D mannose இதெல்லாம் வந்து அலிகோ இந்த இது மாதிரி உள்ள ஆலிகோசாக்கரைட்ஸ் எல்லாம் கார்போஹைட்ரேட்டா ப்ரெசென்டா இருக்கு. அண்ட் இதோட முக்கியமான வேலை என்ன, அந்த கார்போஹைட்ரேட்ல பிளாஸ்மா மெம்பரேன்ல இருக்கிற கார்போஹைட்ரேட்டோட முக்கியமான வேலை என்னன்னா தீங்கு விளைவிக்கிற செல்லை வந்து அடையாளம் காண்றது தான் வந்து இந்த கார்போஹைட்ரேட்டோட வேலை. ஓகேவா? தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த ஹார்ம்ஃபுல்லான செல்ஸை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறது தான் இந்த கார்போஹைட்ரேட்டோட வேலை. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பிளாஸ்மா மெம்பரேனோட அந்த இன்ட்ரோ பார்த்தோம். அது இல்லாமல் அதோட கெமிக்கல் கம்போசிஷனை பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து அதோட ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. டவுட்டட் டாபிக்ஸை நோட் பண்ணியிருக்கேன், ரெஃபர் பண்ணுறேன். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் இடையில வந்து நான் இன்சர்ட் பண்ணிடுறேன். Okay friends, thank you.